கோவை வர்த்தக கண்காட்சியில் வாக்கரூவின் ஆயிரம் புதிய தயாரிப்புகள்: நடிகை கல்யாணி பிரியதர்ஷன் அறிமுகம். கோவை வாக்கரூ தனது புதிய பிராண்ட் தூதரான கல்யாணி பிரியதர்ஷனுடன் இணைந்து தமிழகத்திற்காக ஆயிரத்திற்கும் அதிகமான புதிய காலணி மாடல்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த கோடை பருவத்திற்கான சில புதிய வரவுகள் வாக்ரூ பிளஸ் மற்றும் வாக்ரூ பிளஸ் பிளஸ் அர்பனோஸ் ஆர்க் சப்போர்ட் மற்றும் ஏர்கனாமிக் காலணியை பத்தகம் பதக்கம் பதக்கங்களுக்கு ஏற்ப வசதியும் ஸ்டைலையும் வழங்கும் வகையில் புதிய டிசைன்களில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. வாக்ரூ பிளிப் பிளிப்ஸ் இளைஞர்கள் ஈர்க்கும் வகையில் இலகுவான நவீன இவிஏ மாடல்களை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. வாக்ரூ ஸ்போர்ட்ஸ் ஹெல்தி வாழ்க்கை முறைக்கு ஏற்ற அம்சங்களுடன் புதிய அதிநவீன ஸ்போர்ட்ஸ் நவீன தொழில்நுட்ப ஷூ மாடல்கள். உங்கள் பாதத்தை அறிந்து கொள்ளுங்கள் என்ற முன்னோடி முயற்சியின் மூலம் அழகான வடிவமைப்பு மட்டுமல்லாமல் ஒருவரின் பாதத்தின் தன்மைக்கு ஏற்ப காலணிகளை தயாரிப்பதில் வாக்ரூ அதிக கவனம் செலுத்தி வருகிறது. இது குறித்து வாக்ரூ நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் நௌஷாத் கூறுகையில், தமிழ்நாட்டில் எங்கள் பிராண்டிற்கு நல்ல வரவேற்பு உள்ளது. எனவே தமிழக மக்களின் விருப்பத்திற்கு ஏற்ப ஆயிரம் புதிய தயாரிப்புகளை அறிமுகப்படுத்துவதில் மகிழ்ச்சி அடைகிறோம். காலணி கல்யாணி பிரியதர்ஷன் போன்ற இளம் நடிகைகள் எங்கள் பிராண்டின் விளம்பர தூதராக இருப்பதால் எங்களின் ஸ்டைலான மற்றும் காலணி கல்யாணி பிரியதர்ஷனுடன் எங்கள் கூட்டணி இன்றைய இளைஞர்களின் ஸ்டைலிஷ் மற்றும் கம்ஃபர்டபுள் காலணிகள் மூலம் இன்னும் உற்சாகப்படுத்தும் என நம்புகிறோம். இன்றைய இளைஞர்களிடம் எளிதாக சென்றடையும் என தெரிவித்தார்.